அவர்களுக்கு ஆண்டிப்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் மரியாதை செய்வார். காவல்துறை இன்ஸ்பெக்டர் அம்மா அவர்களுக்கு ஆண்டிப்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் மரியாதை செய்வார். ராஜதானி காவல்துறை ஆய்வாளர் அவர்களுக்கு ஆண்டிப்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் மரியாதை செய்வார். ஒன்றிய செயலாளர் அவர்கள் சுப்பிரமணியம் அவர்கள் மரியாதை செய்வார். கடமலை மயிலை கடமலை கொண்டு சார்பு ஆய்வாளர் பிரேம் ஆனந்த் அவர்களுக்கு ஒன்றிய கழக செயலாளர் அவர்கள் மரியாதை செய்வார். மயிலாடும்பாறை சார்பு ஆய்வாளர் அவர்களுக்கு கடமலை மயிலை ஒன்றிய கழக செயலாளர் அவர்கள் மரியாதை செய்வார். ராமசாமி ஐயா அவர்களுக்கு.
ஒன்றியத்தை சார்ந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தோழர்களே, தொண்டர்களே, நிர்வாகிகளே, முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களுடைய 102வது பிறந்த நாளை முன்னிட்டு தற்பொழுது சீரும் சிறப்புமாக நடந்து முடிந்த இரட்டை மாட்டு எல்கை பந்தயத்தில் வெற்றி பெற்ற 3 மாட்டைச் சேர்ந்த உரிமையாளர்கள் மேடை அருகே வருமாறு உங்களை அன்போடு வெற்றி பெற்ற அனைத்து வங்கி உரிமையாளர்களும் மேடை அருகே வருமாறு உங்களை விழா கமிட்டியின் சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் 102வது பிறந்த நாளை முன்னிட்டு தேனி தெற்கு மாவட்ட இளைஞரணி மற்றும் கடமலை மயிலை தெற்கு வடக்கு ஒன்றிய கழகத்தின் சார்பாக சிறப்பாக நடந்து முடிந்திருக்கிற இரட்டை மாட்டு எல்கை பந்தய விழாவிற்கு இங்கு சிறப்பு அழைப்பாளராக காலை 6 மணி அளவிலே வருகை தந்து இந்த பந்தயத்தை தொடங்கி வைத்து இத்தனை மணி நேரம் இங்கே அமர்ந்திருந்து இந்த நிகழ்ச்சியை தலைவர் கலைஞர்களுடைய பிறந்த நாளை சிறப்பாக கொண்டாட வேண்டும் என்ற ஒரே எண்ணத்திலே கிட்டத்தட்ட 5 மணி நேரம் இங்கே அமர்ந்து இந்த பந்தயத்திற்கு ஒரு ஊக்கம் ஆக்கமாக இருந்து நம்மை எல்லாம் வழிநடத்தி கொண்டிருக்கிற சட்டமன்ற உறுப்பினர் மக்கள் தொண்டன் மண்ணின் மீது அண்ணன் மகாராஜன் அவர்கள் இப்பொழுது உங்களிடையே உரையாற்றுவார்கள்.
அனைவருக்கும் காலை வணக்கம். கடமலை மயிலை ஒன்றியத்தில் கலைஞர் அவர்கள் 102வது பிறந்த நாளை முன்னிட்டு இந்த இரட்டை வண்டி பந்தயம் கட்டாயம் வச்சே ஆகணும்னு சொல்லி நமது இளைஞரணி மாவட்ட துணை செயலாளர் பிரபாகரன் ஒரே தான் வம்பா பிடிச்சிட்டாங்க. நம்மளும் சொல்லி பார்த்தோம். நம்ம டிஎஸ்பி அவர்களும் எஸ்பி அவர்களும் இந்த மாதிரி இந்த மாவட்டத்துக்குள்ள இரட்டை மாட்டு வண்டி முதல் மாடு KK Indiran Poolipuram வேங்கை பிரதர்ஸ் அவர்களுக்கு
பரிசு வழங்குகின்றது.
சட்டமன்ற உறுப்பினர் ஆ மகாராஜன் அவர்கள் மாலையும் பரிசும் வழங்குகிறார்.
முத மாட்டுக்கு மட்டும் நாலாவது காசு.
வாழ்த்துக்கள்பா.
6000 ரூபாய்.
முதல் மாட்டிற்கு வழங்கியுள்ளார். இளஞ்சோடி வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
இரண்டாம் பரிசு.
இளஞ்சோடியில் இரண்டாம் பரிசாக குமணன்தொழு கண்ணன் நினைவாக கூடலூர் பூசாரி பிரபு இணைந்து ஆதி ரமேஷ் KM வாயா. இரண்டிப்பட்டி நல்லத்தவர் 5000 ரூபாய் வழங்குகிறோம். இரண்டிப்பட்டி நல்லத்தவர் இளஞ்சோடிக்கு இரண்டாம் பரிசாக வழங்குகிறார். KM Sundaravalliamman துணை அவர்களுக்கு மூன்றாம் பரிசு வழங்கியவர் ரஞ்சித் இயற்கை அக்ரிடெக் வாலிப்பாறை.
இப்ப சொல்லி விடு, வழங்க விடக்கூடாது. பரிசு வழங்குற சொல்லிருங்க.
அடுத்து இளஞ்சோடியில் நான்காவது மாடாக வெற்றி பெற்ற மாடு சோழத்தேம்பேட்டை ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி துணை யுவ கிருஷ்ணா தேவதர்சன். அந்த போட்டிக்கு நான்காம் பரிசு வழங்குவார் இரண்டு அருள் இருமலர் குமணன்தொழு ஆர் வினோத் ஆர்மி ரங்கநாதபுரம் ரூபாய் 2000.
இங்க பாருடே,
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். பிரதாப் இணைந்து என்டிபேட்டி பவிவசன் அவருக்கு முதல் பரிசு வழங்குவார் அருண்குமார் பூசானப்பட்டி ரூபாய் 7000.
என்டிப்பட்டி கம்பம் பிரதாப் இணைந்து என்டிப்பட்டி பவியாசன்.
வாழ்த்துக்கள். அதனைத் தொடர்ந்து இரண்டாம் பரிசாக சாமானியபுரம் சூர்யா பிரதர்ஸ் இணைந்து என்டிப்பட்டி பிறவி நினைவாக கைரா. இந்த போட்டிக்கு பரிசு தொகை வழங்குவார் M Divakaran driver M Prabhakaran army 6000 ரூபாய் பரிசு தொகை வழங்கியுள்ளார்.
அடுத்து
இதனைத் தொடர்ந்து மூன்றாவது மாடாக பாலூத்து மல்லிகா நினைவாக ரியாஸ்ரீ. இப்போட்டிக்கு பரிசு தொகை வழங்குவார் எம் சுரேந்திரன் போர்வல் ரங்கநாதபுரம் ரூபாய் 5000 ரூபாய் வழங்கியுள்ளார்.
அடுத்து
இதனைத் தொடர்ந்து நான்காவது பரிசாக என்டிப்பட்டி பணக்காலை இணைந்து கிழம்பேட்டை ஒசாத்தவர் நினைவாக நாலாவது பரிசு எஸ் ஜெகன் நகையாளர் கடை குமணன்தொழு ரூபாய் 3000 ரூபாய் வழங்கும்.
பிரதீஸ்வரன்.
அடுத்தபடியாக தட்டான்
பேரை சொல்லுப்பா.
கிழம்பட்டி சுருளிப்பட்டி ரவிக்குமார் ரங்கநாதபுரம் முத்து பட்டான் செட்டில் முதல் மாடு. இரண்டாவது மாடு
அழிச்சு 3500 போட்டுரு. அதுல
ஆர் வினோத்குமார் எலக்ட்ரிஷியன் கல்லணை விஸ்வா ரவிச்சந்திரன் மதுரை. மூன்றாம் பரிசாக கண்ணன் நினைவாக முத்துசாமி இருமலர் ரேடியோஸ் குமணன்தொழு. மூன்றாம் பரிசாக கண்ணன் நினைவாக முத்துசாமி இருமலர் ரேடியோஸ் குமணன்தொழு. பரிசு தொகையை வழங்குவர் சிங்கராஜபுரம் ஈஸ்வரன் கறிக்கடை.
மாட்டின் உரிமையாளருக்கு வழங்கியுள்ளார். அடுத்து நான்காம் பரிசாக சிங்கராஜபுரம் கறிக்கடை ஈஸ்வரன் இணைந்து கேச்சுப்பட்டி சதீஷ் பால் பண்ணை. வாங்கம்மா.
அந்த காசை கையில விட்டு விடு.
என்டிப்பட்டி பவிவசன்,
அண்ணா இருக்காப்ல வருங்க.
கம்பம் Prathap இருந்து என்டிப்பட்டி பவிவசன் முதல் மாடு. அவருக்கு தஸ்விகா கார்த்திகேயன் முதல் பரிசு வழங்குகிறார்.
4000 4000
4000 தானா?
ரெண்டுக்கு வாங்கியாச்சு, வாங்கி வந்தாச்சு. டேய் சேத்தாயா வாங்கி வந்திருக்கேன்.
அடுத்து இரண்டாம் பரிசாக
8 கப்பு வாங்கி வந்துட்டேன். அடுத்து
பட்டாஞ்சத்து ஏ அன்பழகன் ஆர்மி ஆர் வினோத்குமார் எலக்ட்ரிஷன் வழங்குங்கம்மா. அடுத்து மூன்றாம் பரிசு டக்கு டக்குன்னு வாங்க.
3500 பொறுப்பு, 3500 கொடுங்க அவங்க கையில.
அதை சிறப்பாக குறிஞ்சி மாரசாமி அவர்கள் பரிசினை வழங்கி.
அடுத்து மூன்றாம் பரிசு, மூன்றாம் பரிசு
மூன்றாம் பரிசாக கூடலூர் தினேஷ் கார்த்திக் KM பெட்டி பாண்டியன் நினைவாக இப்பரிசினை வழங்குபவர் சிங்கராஜபுரம் ஈஸ்வரன் கறிக்கடை. அதனைத் தொடர்ந்து நான்காம் பரிசாக குச்சனூர் இணைந்து பிரதர்ஸ் பிரணேஷ் அவர்கள். குச்சனூர் பிரணேஷ் நான்காவது மாடு. இப்போட்டிக்கான பரிசு தொகை வழங்குவர் எஸ் ஜெகன் நகையாளர்.
கொடுத்தாச்சு. ஈஸ்வரன் கறிக்கடை ஈஸ்வரன் கொடுத்தாச்சு. இந்த செட்ல இது
குச்சனூர் இணைந்து பிரணேஷ் பிரதர்ஸ். கூடலூர் ரசியழகன் இணைந்து குச்சனூர் சுதாகரன் இணைந்து அமரன். இப்போட்டிக்கான முதல் பரிசை வழங்குவர் பி பிரபாகரன் மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் ரூபாய் 10,000 ரூபாய் வழங்குகிறார். இப்போட்டிக்கான பரிசு கோப்பையை வழங்குபவர்
எங்க பாருங்க.
மாவட்ட விளையாட்டு அணி துணை அமைப்பாளர் எம் சேதுராஜா அவர்கள் சிறப்பாக வழங்கியுள்ளார். தென்திட்டில் முதல் மாடு வெற்றி பெற்ற பரிசையை பி பிரபாகரன் மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் வழங்கியுள்ளார்.
அடுத்து
இரண்டாயிரம் வேங்கர் பிரதர் இணைந்து KM பெட்டி ஒச்சாசல நினைவாக பிரதீஸ்வரன். இப்போட்டிக்கான பரிசு தொகை வழங்குவார் NR Stephen ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் ரூபாய் 8,000 ரூபாய் சிறப்பாக வழங்கியுள்ளார்.
எவ்வளவு பரிசு?
மூன்றாம் பரிசாக மார்க்கின் கோட்டை ரஞ்சித், மார்க்கின் கோட்டை ரஞ்சித். இப்போ
கொடுத்தாச்சு.
மூணாவது பரிசாக மார்க்கிங் கோட்டை ரஞ்சித். இப்போட்டிக்கான பரிசு தொகையை KR Prabhakaran ஒன்றிய குழு அமைப்பாளர் ரூபாய் 6000. நான்காம் பரிசாக
பயனுதான் மாமா.
குமார் இணைந்து அருள்மொழி தேவர் ஆனமலையாம்பட்டி.
அதை பேசிட்டு மாமா, பேசிட்டு.
நான்காம் பரிசு
அடுத்து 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 சொல்லுங்க.
அடுத்து பூஞ்செட்டு வெற்றி பெற்ற மாதிரி வாங்கப்பா. பெருமாள் நினைவாக பூம்பலக்குண்டு திருப்பதி.
இந்த அவருக்கு
இப்போட்டிக்கான முதல் பரிசை வழங்குவர் திரு செஞ்சுரி செல்வம், தேனி தெற்கு மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் ரூபாய் 12,000 வழங்கியுள்ளார். நன்றி நன்றி நன்றி.
என்னங்கண்ணே
இதனைத் தொடர்ந்து இரண்டாம் பரிசாக கம்பம் SM Manikandan போயிட்டு வந்த சாரி அழகாத்தமிழ் மையம் முருகன் வாங்கப்பா.
அடுத்து அடுத்து கடைசியில கலெக்ட்.
இப்போட்டிக்கு பரிசு தொகையை வழங்குவர் எம் மலசாமி, மாவட்ட துணை செயலாளர் ரூபாய் 10,000. கம்பம் SM Manikandan. இரண்டாம் பரிசா. அடுத்து மூன்றாம் பரிசு கம்பம் ஆர் தேவேந்திரன் அமராவதி நினைவாக Kambam R Manickam Rajamanickam mutton stall ITV Kumananthozhu ரூபாய் 8,000. பரிசாக கூடலூர் அரவேமில் வைரவன் இணைந்து ரசியழகன். கூடலூர் அரவேமில் வைரவன் இணைந்து ரசியழகன். நான்காம் பரிசை வழங்குவர் we Bharathi D Katrasa Kumananthozhu ரூபாய் 6,000 வழங்கியுள்ளார். கொடுத்தியா? வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். அடுத்தபடியாக கரிசான் செட்டு. இதில் முதல் போட்டி வெற்றி பெற்றவர் சிவகங்கை மாவட்டம் துருவம்பட்டி KR Madhavan இணைந்து என்டி பெட்டி பேச்சு நினைவாக ரிலன் தேவ். இப்போட்டிக்கு முதல் பரிசை வழங்குபவர் டி ராஜாராம் ரூபாய் 15,000 ஆண்டிப்பட்டி கிழக்கு ஒன்றிய செயலாளர்.
நன்றி நன்றி.
அடுத்து
அடுத்து இரண்டாம் பரிசாக சுருளிப்பட்டி வீரநாகமால் இணைந்து கொட்டாணியப்பட்டி வெனிஸ் கார்த்தி. இப்போட்டிக்கு பரிசு தொகை வழங்குவர் திரு எஸ் டி சிவா, ஆண்டிப்பட்டி ஒன்றிய இளைஞரணி செயலாளர் அமைப்பாளர், ரூபாய் 12,000 வழங்கியுள்ளார். வாங்க பாய். சுருளிப்பட்டி.
அடுத்து
அடுத்து மூன்றாம் பரிசாக குமரகுரு கண்ணன் இருமலர் ரேடியோ என்டி பெட்டி பவி வசந்த் பிரதர்ஸ். இப்போட்டிக்கு பரிசு தொகையை வழங்குவார் கர்ணன் கண்டமனூர் மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர், மீனவரணி துணை அமைப்பாளர், பரிசு தொகையாக 10,000 வழங்கியுள்ளார். அடுத்து நான்காம் பரிசாக காமங்கல்லூர் எம் சேகர் தமிழ்நாடு காவல்துறை அவர்களுக்கு சின்னமுனிசாமி கோபி முறுக்கு கம்பெனி குமணன்தொழு ரூபாய் 7,000 சிறப்பாக வாங்கியுள்ளார். அடுத்து நடுமாடு முதல் பரிசை வெற்றி பெற்றது குமரன். இப்போட்டிக்கு முதல் பரிசு ஏ மகாராஜன் ரூபாய் 25,000 வெற்றிக்கான கோப்பையும் குமரந்தல் அஸ்வந்த் வெண்டிமுத்த இணைந்து முதல் பரிசை நடுமாட்டில் தட்டி சென்றது. இப்போட்டிக்கு பரிசு தொகை வழங்கிய ஏ மகாராஜன் ஆண்டிப்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் குமரந்தோடு சார்பாக. இரண்டாம் பரிசாக முருகோடை பொன்வீரன் சாய் கிசாரா, முருகோடை பொன்வீரன் சாய் கிசாரா. இப்போட்டிக்கு பரிசு தொகை வழங்குவர் திரு எம் சேதுராஜா விளையாட்டு மேம்பாட்டு துணை அமைப்பாளர் ரூபாய் 20,000. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் பா. சொல்லுமா வாங்கிக்கப்பா.
பரிசு கொடுக்கும் போதெல்லாம் இருக்கும் வேலை அந்த வரிசை வாங்கணும்னா யாவும்
இரண்டாம் பரிசு எம் சேதுராஜா விளையாட்டு மேம்பாட்டு அணி துணை அமைப்பாளர் ரூபாய் 20,000 வழங்கிவிட்டார். அடுத்து மூன்றாம் பரிசாக கூடலூர் வாழைக்காய் வியாபாரி அறிவழகன், குமணன்தொழு ரெவின், கூடலூர் வாழைக்காய் வியாபாரி அறிவழகன் இணைந்து குமணன்தொழு ரெவின் போட்டிக்கு பரிசு தொகை வழங்கியவர் குறிஞ்சி பி குமாரசாமி மாவட்ட பிரதிநிதி ரூபாய் 15,000. குறிஞ்சி மாரசாமி பி மாரசாமி அவர்கள் ரூபாய் 15,000 வெற்றி கோப்பையையும் மூன்றாம் மாட்டுக்கு வழங்கியுள்ளார். அடுத்தபடியாக நான்காம் மாடு குமணன்தொழு வெட்டி முத்தையா ரெவின் சாரதி வல்லவன் பொட்டிபுரம் பெரியாண்டவர் சிவனம்மாள் துணை ஆர் ராமசாமி தேவர். பொட்டிபுரம் இப்போட்டிக்கு பரிசினை எம் மச்சக்காலை மாவட்ட வர்த்தக அணி அமைப்பாளர் ரூபாய் 8,000 வழங்குகிறார். நான்காம் பரிசு குமரவேலு வெண்டிமுத்தையா ரெவின் சாரதி வல்லம்மாள் துணை ஆர் ராமசாமி. ஆமா, எம் மச்சக்காலை மாவட்ட வர்த்தக அணி அமைப்பாளர் ரூபாய் 8,000 சிறப்பாக வழங்குகிறார். நடந்து முடிந்த இரட்டை மாட்டு வண்டி பந்தயத்திற்கு வந்து அனைத்து கழக உறுப்பினரும் தலைவர்களுக்கும் குமரதுறையின் திமுக கழக உறுப்பினர்கள் சார்பாகவும் மற்றும் இளைஞர்கள் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக்கிறோம்.